அனைவருக்கும் வணக்கம். ஆதவன் தொலைக்காட்சியில் நாளிதழ்களில் என்ற நிகழ்ச்சி மூலமாக இன்றைய தினம் உங்களை சந்திப்பதில் பெருத்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்றோடனே எல்லோருக்கும் ஞாபகம் வர்றது என்ன என்று சொன்னால் ஒரு சமயம் சார்ந்த ஒரு நிகழ்வாக இன்றைய வெள்ளிக்கிழமை. ஓகே, நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை இன்றைக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அதை விட அதையும் தாண்டி சொல்ல போனால் இன்றைக்கு எல்லாருமே விரதம் அதை என்று சொல்லுவோம். மற்றது வந்து இன்றைக்கு பள்ளிக்கு போகிறது. இன்றைக்கு வந்து பள்ளியில் வந்து அந்த அந்த நேரத்துக்கு ஒரு 12 மணி 11 மணிக்கெல்லாம் பள்ளிக்கு போயிடுவாங்க முஸ்லீம் மக்கள். இப்படி இந்த வெள்ளிக்கிழமைன்றது ஒரு சமயம் சார்ந்த நாளாக நாங்கள் வந்து பிரகடனப்படுத்தி இருக்கிறோம் என்றே சொல்லலாம். அப்படியான ஒரு வெள்ளிக்கிழமையில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைவதில் நாங்களும் பெருமை அடைகின்றோம். ஆதவன் தொலைக்காட்சிகள் நாளிதழ்களில் இன்று இப்பொழுது இனிதே ஆரம்பிக்கின்றது. தயாரிப்பாளர் மயூரனோடு நான் உங்கள் RP Natheesh. ஒருவன் பத்திரிகை கைகளுக்கு கிடைத்திருக்கின்றது. வீரகேசரி மற்றும் தினக்குரல், தினகரன் இந்த கைகளுக்கு கிடைத்திருக்கின்ற பத்திரிகைகள் வந்த பிரதான தலைப்புச் செய்திகளை நாங்கள் பார்ப்போம். ஒருவன் பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தி: முள்ளிவாய்க்காலில் கரையொதுங்கிய மியன்மார் அகதிகள் படகு, 35 சிறுவர்கள், கர்ப்பிணி பெண் உட்பட 102 பேர். வீரகேசரி பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தி: மாகாண சபை தேர்தலுக்கான பிரேரணையை அரசே முன்வைக்கும், அரசியல் கட்சி பிரதிநிதிகளிடம் ஜனாதிபதி அனுரகுமார உறுதி. தினக்குரல் பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தி இன்றைக்கு என்ன சொல்லுதென்றால், சர்வதேச நீதிமன்றில் நிறுத்தப்பட்ட இஸ்ரேலியர் இலங்கைக்குள் நுழைவு, அவரை கைது செய்ய உதவுமாறு கோரிக்கை. தினகரன் பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தி: முள்ளிவாய்க்காலில் 102 மியன்மார் அகதிகளுடன் கரையொதுங்கிய படகு, 35 சிறார்கள், முதியோர், கர்ப்பிணி தாய்மார் இருப்பதாகவும் அறிவிப்பு. இதுதான் தலைப்புச் செய்திகளாக வந்திருக்கின்றது. ஒருவன் பத்திரிகை என்ற தலைப்புச் செய்தியோடு போகலாம். அந்த தலைப்புச் செய்தியை பார்க்கும் பொழுது எனக்கு காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே, இந்த பாட்டை யோசிச்சு பாருங்க. ஏன் அந்த காணாத ஒன்றை தேடுதேன்னு சொன்னால், இடப்பெயர்வு அப்படின்றது என்னன்னு சொன்னால், இந்த செல்லெல்லாம் வந்து கொண்டிருக்கும், யுத்தம் அப்படி நடக்கும். இப்படியே காதுக்குள்ளால் ஒரு குண்டு போகும், காதுக்கு பக்கத்தால் ஒரு குண்டு போகும். நேராக வந்து பட்டுச்செண்டா அந்த நிமிஷத்தோட எல்லாம் மறந்துடுவோம். ஆனால் எங்களுக்கு படாது. ஏனெண்டா நாங்கள் தானே ஏதோ ஒரு பாவம் செய்திருக்கிறோம். எங்களுக்கு நேராக வந்து குண்டு படாது, செல் வந்து படாது, பீஸ் வந்து படாது, எதுவுமே படாது, உயிரோடையே வச்சிருக்கும். அங்கே இங்கே கீறல் வந்திருக்குமே தவிர பெரிய காயங்கள் அல்லது கால் போயிருக்காது, கை போயிருக்காது. ஏன்னா நாங்கள் தானே பாவம் செய்திருக்கிறோம் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு. அப்படி அந்த நான் சொல்கிறது இந்த யுத்தத்தில் அப்படிப்பட்டவர்கள் டக்குன்னு பார்த்தா ஒரு பிரகாசமாக ஏதோ ஒன்று தோன்ற மாதிரி இருக்கும். ஒரு கப்பலோ அல்லது ஒரு வாகனமோ வந்து நிற்கும். ஏறுங்க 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 போவோம், ஏதோ ஒன்றை தேடி நாங்கள் போவோம், ஏதோ ஒரு விடிவுக்காக போகிறோம். ஏனெண்டா நாங்கள் வாழ்ந்தது, கிட்டிப்புல் அடித்து நாங்கள் விளையாடிய தெருக்கள், மற்றது வந்து ஏபோல்னு சொல்லுவாங்க, அந்த பந்தை எறிஞ்சி ஒரு தடவை பட்டுச்சுன்னு சொன்னால் அது வந்து இப்படி சின்ன வயசில் நாங்கள் எங்களுடைய விளையாடு. இப்போ தானே எல்லாம் உங்களுக்கு ஃபோன்கள் வந்துட்டு இந்த சின்ன சிறுவர்களுக்கு. அப்போ எல்லாம் வந்து போலை அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க, அந்த மாபிள் போலை, அந்த போலை அடித்து விளையாடுறது, கிளித்தட்டு, இப்படியான விளையாட்டுகள் விளையாடிய தெருக்களை எல்லாம் மறந்து ஏதோ ஒரு இடத்துல நிம்மதி என்று சொல்லி போட்டு போவோம். அந்த இடத்துல வந்து அதுவும் ஒரு கரபடிந்த பூமி என்று தெரிஞ்ச பிறகு அதுலேயும் ஒரு பிரச்சனை வருது, அதுலேயும் ஒரு பிரச்சனை இருந்தது இருக்குது என்று தெரிஞ்ச எவ்வளோ வேதனை அடையும். நான் இவர்கள் வந்த அப்புறம் யோசித்தேன், கரை படிந்த பூமிக்கு ஒதுங்கி இருக்கின்றார்கள். ஆனால் இவர்களாக வந்தார்களா அல்லது வேறொரு நாட்டுக்கு தஞ்சமடைய போனவர்கள் காற்றின் சீற்றத்தாலும் காற்றை இவர்களை தள்ளிவிட்டதா என்றுதான் நான் பார்க்கும். முள்ளிவாய்க்காலில் கரையொதுங்கிய மியன்மார் படகு என்று சொல்லும் பொழுதே நான் உடனே யோசித்தது இதுதான். இப்படி எத்தனை ஆயிரம் படகுகளை பார்த்திருப்போம், இப்படி எத்தனை ஆயிரம் பஸ்களை பார்த்திருப்போம், இப்படி எத்தனை ஆயிரம் இதுகளை பார்த்திருப்போம் என்று அங்கலாய்ப்பவர்கள், எண்ணி எண்ணி கண்ணீர் வடிப்பவர்கள் எத்தனை ஆயிரம் பேர் எங்கள் நாட்டிலும் இருக்கின்றார்கள். 2009க்கு அதற்கான முடிவு கிடைத்தது. ஆனால் இன்று வரை பலரின் போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இது நான் வந்து ஒரு இதுக்காக சொல்லலை, ஒரு சிம்பதி கிரியேட் பண்ணுறதுக்காக சொல்லலை. வலிகளை தாங்கிய இதயங்களுக்குத்தான் வார்த்தைகளின் போது கண்கள் பனிக்கும் என்று சொல்வார்கள். அந்த கண்கள் வார்த்தை வரும்பொழுதே கண்களில் வந்து அந்த கண்ணீர் துளி தன் வாட்டில் வந்துடும் என்று சொல்வார்கள். இது இவர்களின் உள்நாட்டு யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு இவர்கள் ஏதோ ஒரு இடத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு இதில் ஒதுங்கி இருக்கிறார்களோ, அல்ல Mullaithivu க்கே போவோம், இலங்கைக்கு போவோம், Mullaithivu என்றதை விடுங்கள், இலங்கைக்கு போவோம் என்று வந்தார்களோ தெரியாது. ஆனால் இதில் வந்து 35 சிறுவர்கள், கர்ப்பிணி பெண் உட்பட 102 பேர் இருந்திருக்கின்றார்கள். இதை வந்து அரசியலாக்காமல் வந்தவர்களை தயவு செய்து இலங்கை என்ற ஒரு நாடு இனிவரும் காலங்களில் எப்படி மிளிர்கப் போகின்றது, இனிவரும் காலங்களில் என்ன செய்ய போகின்றார்கள். ஏனென்றா சொன்னால் இன்றைக்கும் இந்தியாவில் வந்து முகாம் தஞ்சமடைந்த கைதிகள், அகதிகள், இப்படி நிறைய பேரோடு தான் எங்களுடைய மக்கள் இந்த இடத்தை விட்டு போகணும்னு சொல்லி போனவங்க இந்த மணல் திட்டுகளுக்கு மேலே எல்லாம் தங்கச்சி மடம் அப்படி இப்படி எல்லாம் இடங்கள் இருக்குது, அதில் எல்லாம் போய் இறங்குவாங்களாம். நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த நேரத்தில் இந்த சண்டை அவ்வளோ தூரம் சண்டைன்னு சொல்கிறது உங்களுக்கு சர்வசாதாரணமாக இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு வந்து அது ஒரு பழகி போன ஒரு சண்டை நடக்குது. முன்னுக்கு பல்குழல் அடிக்கிறாங்க, வீட்டுக்கு பின்னால் கல் பறிச்ச மாதிரி, அந்த வீடு கட்டுறதுக்கு கல் பறிப்பாங்க அந்த டிராக்டரில் கொண்டு வந்து, அது மாதிரி சத்தம் புட்டு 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 புட்டுன்னு இருக்கும், ஏதோ இப்போ கல் பறிக்கிற மாதிரி. ஆனால் மேலாலையும் கீழாலையும் இந்த செல்கள் போய்கொண்டிருக்கும். அப்படி நடந்து கொண்டிருந்த நேரங்களில் வந்து நாங்கள் கேள்விப்படுறது தான், அவங்கள் வந்து தங்கச்சி மடத்தில் இறங்கிட்டாங்களாமடா, பிரச்சனை இல்லை, அவங்க போயிட்டாங்க, நாங்களும் போவோமா இந்த இதில் நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கோம். கொஞ்சம் வசதி உள்ளவர்கள் எத்தனையோ பேர் வசதி உள்ளவர்களே தப்பித்து போனது. அது இன்னும் கொஞ்சம் வசதி இருந்தேன்னு சொன்னால் இன்றைக்கு புலம்பெயர்ந்த நாடுகளில் புலம்பெயர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால் சொந்தக்காரனோ இல்லை தெரிஞ்சவனோ ஒரு 10,000 ரூபா காசு தாங்களே எங்களுக்கு பிரச்சனை என்று சொன்னால் கொடுக்காதவர்கள் இந்த கோமாளி என்று சொல்லுவாங்க. இப்போ கிட்டடியில் ஒரு அரசியல்வாதி கூட வந்திருக்கின்றார், கோமாளி ஒரு அரசியல்வாதி, அவர்களுக்கெல்லாம் வந்து அனுப்புவார். அப்படி அவர்களின் மாற்றங்கள் என்றைக்காவது ஒரு நாளைக்கு விடுதலை வராதான்றதுக்கான இந்த கோமாளிகளுக்கெல்லாம் காசு கொடுக்குறது, பக்கத்தில் இருக்கிறவங்க கஷ்டப்படுறவங்க கொடுக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட சில புலம்பெயர்ந்தவர்கள் இவர்கள் எல்லாம் எப்படி போனார்கள்? கொஞ்சம் வசதி இருந்தால் போயிடுவாங்க, இல்லையா இப்படி போயிடுவாங்க, இப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு இது 2009 எங்களுக்கு அந்த கதைகள் எல்லாம் கொஞ்சம் முடிஞ்சிட்டுது. இது இப்போ 2024ஆம் ஆண்டு இன்னொரு நாட்டிலிருந்து இன்னொரு ஆட்கள் வரும் பொழுது எங்களுக்கு மீண்டும் அந்த பழைய ஞாபகங்கள் வருகிறது. இந்த ஒரு செய்திக்காக இவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டதுக்காக மன்னிக்கவும். ஆனால் பல பேர் இதை பார்த்து கொண்டிருப்பீர்கள். உங்கள் கண்களில் ஏதாவது ஒரு ஓரமாய் ஒரு கண்ணீர் துளி வரலைன்னு சொன்னால் நீங்கள் அவடத்தில் இருக்கலை என்ற அர்த்தம். ஒருவன் பத்திரிகை என்ற செய்தியின் பிரதான தலைப்புச் செய்தியை பார்த்திருந்தோம். முன்பள்ளி சிறார் காலை உணவு கொடுப்பனவு அதிகரிப்பு என்று சொல்லி வந்திருக்கு. அந்த முன்பள்ளி சிறுவர்களுக்கு வந்து காலை உணவு வழங்க வேலை திட்டத்தில் வந்து 60 ரூபாவை 100 ரூபாக அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்தது. உண்மையிலேயே அந்த இளம் வயது 5இல் வளையாது 50இல் வளையுமான்ற ஒரு கேள்வி இருக்குது. அந்த 5இல் நாங்கள் வந்து எப்படி வளைக்கணும் என்று சொன்னால் அது வந்து இப்படியான ஊட்டச்சத்துக்கள் மூலமாகத்தான் வளைக்க வேண்டும். வளைக்க வேண்டும் என்றால் உடனே வளைக்கிற இல்லை, அவர்களை வந்து வளர்த்தெடுக்க வேண்டும். என்னென்னு சொன்னால் இதுதான் முக்கியமான ஒன்று. நீங்களே யோசிச்சு பாருங்க, நாங்கள் இப்போ எங்களுக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை உண்டோன்னா ஹார்ட் அட்டாக்கா அதா இதா மூச்சு வாங்குதா நம்மளுக்கு ஏதோ ஒன்று இருக்கான்னு சொல்லி அவ்வளோ பயப்படுறோம். எங்களோட ஜென்ரேஷன் ஓகே, பட் அடுத்த ஜென்ரேஷன். ஆனால் எங்களுக்கு முதல் ஜென்ரேஷன், இப்போ எனக்கெல்லாம் முதல் ஜென்ரேஷன் வந்து 80 90 100 வயசு மட்டும் இருப்பாங்க. என்ன காரணம்னு சொன்னால் அவங்களுடைய அந்த பழைய உணவு முறைகள், களி, கிழங்கு, பச்சை அரிசி, குத்தரிசி, இப்படி அந்த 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 உணவுகளை கேள்விப்படக்குள்ளேயே வந்து எங்களுக்கு சே I don't like this, I want burger என்று கேட்குற இந்த சமுதாயம் மாறிவிட்டது. ஆனால் அந்த நேரத்து உணவுகள் தான் இன்று வரையும் உங்களோட தாத்தா உயிரோடு இருக்கிறாரோ, ஏ உங்களோட அப்பாண்ட அப்பா உயிரோடு இருக்கிறாரோ, ஏ எனக்கு அப்பாவே இல்லைன்னு சொல்கிற காலம் இப்போ இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட சிலதுகளை நாங்கள் பார்க்கும்போது அந்த முன்பள்ளியிலிருந்து தொடங்கணும். ஆனால் அது வந்து புரதச்சத்து நிறைந்த உணவாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மை. இஸ்லாம் மதத்தை இழிவுபடுத்ததாக தொடரப்பட்ட வழக்கில் பிரதிவாதியாக குறிப்பிட்டுள்ள கல்கொட அத்தே ஞானசார தேரர் 19ஆம் தேதி நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதிமன்றத்தில் ஆஜராகாததால் அவரை கைது செய்ய ஆஜர்படுத்துமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வாரண்ட் என்று சொல்லுவாங்க. இது வந்து ஓப்பன் வாரண்ட் இல்லை, திறந்த பிடியாணை அல்ல, பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. இவரை போலீஸ் வந்து அந்த இடத்துக்குரிய போலீஸ் வந்து இவரை கைது செய்யலாம் என்று சொல்லி இது பற்றி நாங்கள் மேலதிகமாக வாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவரை கைது செய்வதும் விடுவதும் இது வந்து இவற்றை செய்தியெல்லாம் பார்க்கக்குள்ள எனக்கு அந்த கார்த்திக்கின்ற லவ்லி நினைக்கிறேன். அந்த லவ்லி படத்தில் ஒரு பாட்டு இருக்கு, வினோதனே வினோதனே உன் மீன்கள் சேரும் நேரத்தில். அதில் நிறைய இது வரும், நீ வந்து அந்த நேரத்தில் இது செய்கிற, இந்த நேரத்தில் இது செய்கிற, உன்னை பார்த்தா எனக்கு பைத்தியம் மாதிரி இருக்கு. அதுதான் வினோதன், வினோதமாக செயற்படுவது ஒரு பைத்தியம் என்று சொல்கிறத இது என்ற இவற்றை செய்திகளை பார்க்கக்குள்ள இவர் சொல்லுவார், anurakumaradissanayake ஆதரவு வழங்குறேன்னு என்னென்னு சொன்னால் இதெல்லாம் அதெல்லாம் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொன்னால், பிறகு பார்த்தா ஏற்கனவே முதல் செய்த பிரச்சனை தான் இது. ஆனால் இருந்தாலும் மற்றவர்களின் மதங்களை, நீங்கள் என்ன மதம் நான் என்ன மதம், இதெல்லாம் தேவையே இல்லை. நீ மனிதன் நான் மனிதன். தச்சு தவறு எங்கேயாவது ஒரு டக்குன்னு அடிபட்டுதுன்னு சொன்னால் இந்த விரலால் நீங்களும் அடிங்க நானும் அடிக்கிறேன்னு விரலால் ஒரு ரத்தம் என்ற பேரில் ஒன்று வரும், ஒரு குருதி, அந்த குருதி என்ற பேரில் ஒன்று வரும். அது எல்லாருக்கும் சிவப்பாக தான் வரும். கொஞ்சம் கடுங்கலரில் வரும் சில பேருக்கு, சில பேருக்கு வந்து லைட் ரெட்டில் வரும், சில பேருக்கு வந்து என்னென்னு சொல்கிறது பச்சை கலரில் வரும். அப்படி சொல்லலாமா? இல்லை தானே. சிவப்புன்றதில் நாங்கள் வந்து எல்லாருமே மனிதர்கள். ஆணுக்கு என்ன இருக்கோ ஆணுக்கு எல்லாருக்கும் இருக்குது. அது மதத்தின் அடிப்படையில் ஆணுக்கு பின்பக்கம் இது இருக்கும், வாய் இருக்கும், பெண்ணுக்கு முன்பக்கம் வாய் இருக்கும். அது மதங்களை பொறுத்து வேறுபடும் என்று இருக்கா? இல்லை தானே. ஸோ அண்ட் ஸோ இதுதான், <laughs> இது இவ்வளவுதான். ஆகவே இந்த மதங்களை வைத்து பரப்புரை நடத்துவது, மதங்களை வைத்து பிழைப்பு நடத்துவதை தயவு செய்து கைவிடுங்கள். நவ நாசிசத்தை எதிர்க்க ஐநாவில் ரஷ்யாவுடன் கைகோர்த்த இலங்கை, அமெரிக்கா உட்பட மேற்குலகம் எதிர்ப்பு. நாசிசம் மற்றும் நவ நாசிசத்தை எதிர்க்கும் வகையில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் கொண்டு வரப்பட்ட தீர்மானம் ரஷ்யா, இலங்கை உட்பட 19 நாடுகளின் ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் புதன்கிழமை நிறைவேற்றப்பட்ட இந்த தீர்மானத்துக்கு எதிராக 53 வாக்குகள் அளிக்கப்பட்டதுடன் 10 நாடுகள் வாக்களிப்பில் பங்கேற்கவில்லை. நாசிசம், நவ நாசிசம் மற்றும் இந்த கோட்பாட்டை சார்ந்த விடயங்களை ஊக்குவித்தல், இனவாதம், இனப்பாகுபாடு, இனவரி சார்ந்த வடிவங்களை தூண்டுவதற்கு எதிராக போரிடுதல் என்ற தலைப்பில் ரஷ்யாவின் ஆதரவுடன் ஐநா பொதுச்சபையில் இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. தீர்மானத்தை ரஷ்யா, இலங்கை, Mullaithivu, வடிவ வாசிக்கிற இந்த செய்தியை என்னென்னு சொன்னால் அமெரிக்கா எதிர்ப்பான், தென்னாப்பிரிக்கா, லெசோதா உட்பட 119 நாடுகள் ஆதரித்தன. எனினும் ஜெர்மனி, இத்தாலி, கனடா, அமெரிக்கா, உக்ரைன், ஜப்பான் உள்ளிட்ட 53 நாடுகள் தீர்மானத்துக்கு எதிராக வாக்களித்தன. 10 நாடுகள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. இரண்டாம் உலகப் போரின் விளைவுகளை மறுபரிசீலனை செய்ய அல்லது நாஜி சித்தாந்தத்தை ஊக்குவிப்பதற்கான எந்த ஒரு முயற்சியையும் கண்டிக்கும் தீர்மானமாக இது உள்ளது. நவ நாசிசத்தை நிராகரிப்பது, நாஜி நபர்களை ஊக்குவிப்பது மற்றும் வபேன் SS அமைப்பை எந்த வடிவத்திலும் நிராகரிப்பதன் முக்கியத்துவத்தை ரஷ்யாவின் இந்த ஆதரவு தீர்மானம் வலியுறுத்துகிறது. இரண்டாம் உலகப் போரின் படிப்பினைகளை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியத்தை இனவெறி மற்றும் சகிப்புத்தன்மையின் அனைத்து வடிவங்களிலும் போராட வேண்டியதன் அவசியத்தையும் தீர்மானம் வலியுறுத்தியுள்ளது. இதுக்கு அமெரிக்கா எதிர்ப்பு. யோசிச்சு பாருங்க, என்னென்னலாம் முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்ற மாதிரி தான். என்னென்னு சொன்னால் இந்த நவ நாசிசம், நாசிசம் இந்த இதுகளில் வந்து இன்னுமே சில பேர் வந்து ஆதாயம் தேட முற்படுறாங்கன்றதில் சிலதற்றை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அகதிகளை மனிதாபிமானமோடு கையாளுங்கள். ரவிகர் நம்பி அவரை படகுல சென்று கூட பார்த்திருந்தார். உப்பு இறக்குமதிக்கு அமைச்சரவை அனுமதி என்று சொல்லி வந்திருக்கிறது. பாருங்க, உப்பளம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இடம் இங்கே இருக்கின்றது. மற்றது வந்து இப்பையும் என்னது எந்த இடம் டக்குன்னு வருதில்ல. எனக்கு அன்றைக்கு ஒரு ஆள் சொல்லியிருந்தேன், நீங்கள் கூட ஆன்னு சொன்னீங்க. அது அந்த ஒரு ஸ்டைலாக இருக்குன்னு நினைக்கிறது. ஆனால் உண்மையிலேயே வந்து வந்து ஆனா அப்படின்றது வந்து தமிழ் வார்த்தைகளுக்கு பஞ்சம் உள்ளவர்கள் தான் சொல்லுவது என்று சொல்லுவாங்க. நான் அந்த ஸ்டைலை நினைச்சு சொல்கிறது இப்போ அதை வந்து விடுறேன். இப்போ நாங்கள் வந்து கிளிநொச்சிக்கு போகிறோம்னு சொன்னால் கிளிநொச்சி, பரந்தன், அதுக்கு பூநகரி. பூநகரி என்றாலே உப்பளம், பூநகரி என்றாலே உப்பு. மற்றது அங்கால ஆனையிறவு உப்பளம், ஆனையிறவில் உப்பு, இப்படி இப்படி நிறைய இடம் புத்தளத்தில் இப்படியெல்லாம் உப்புகள் தலை தோங்கும் பூமியினில் உப்பை இறக்குமதி செய்வதற்கு யார் பொறுப்பு அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து இப்போ மையோ மரகதமோ மறைகடலோ மலை முகிலோ ஐயோ இவன் அழகு என்பது ஒரு அழியா அழகுடையான்னு சொல்லி கம்பர் எழுதினாராம். ராமற்ற வடிவை வர்ணிக்கணும். அதே நேரத்தில் வந்து ராமர் எவ்வளவு தூரம் வடிவன்றதுக்கான வார்த்தை தமிழில் இல்லை, பஞ்சம். அதை சொல்லணும் என்று சொன்னால் ஒன்றுமே தேவையில்லை, அதுக்கான ஒரு வார்த்தை இருக்குது. எம் என்ற மனசி, எம் என்ற மனசி என்ற எம் என்ற வைஃபின்ற பேர் தான் ஐயோவா. அப்போ அந்த ஐயோ கொண்டு வந்து அதில் போட்ட ஐயோ ஐயோ, இந்த ஐயோ மறு பல அதாவது ஒருதன் டக்கண்டு ஒரு குண்டு படுதண்டா ஐயோ என்று போடுறது, மற்றது வந்து ஐயோ என்றது, ஒரு சிக்ஸ் அடிச்சா ஐயா ஐயோ அப்படின்றது, ஐயோ இப்படி என்ற எத்தனையோ பல வடிவங்கள் படம். ஆக இந்த ஐயோவை வைத்துக்கொண்டு தான் கம்பர் வந்து ராமற்ற அழகை வந்து ஐயோ இவன் அழகு என்பது ஒரு அழியா அழகுடையான், இவன் வடிவு வந்து அழியாது. அது மையா இருக்கலாம், மரகதமாக இருக்கலாம், மறிகடலாக இருக்கலாம், மலைமுகிலாக இருக்கலாம். இதையெல்லாம் தாண்டின ஒரு அழகு, பேரழகு. அவன் அழகை சொல்வதற்கு கம்பர் வந்து ராமற்ற கண்ணையை வந்து சொல்லுவார், சிரித்த பங்கைய மொத்த செங்கன் ராமன் என்று சொல்லி, செந்நிற கண், அதாவது சிவப்பு அந்த ஒரு செந்நிறமான கண். ஆனால் அதை வந்து தாமரை வந்து தாமரை கோப்பா, ஆனால் தாமரை தான் இப்படி சூம்பி இருக்கும், இல்லாட்டி இப்படி இருக்கும் இப்படி இருக்கும். சிரித்தேண்டா ஃபுல்லாக பறந்திருக்கிற பங்கயம்ண்டா சிரித்த பங்கயம், விரிந்திருக்கின்ற தாமரை போல என்று சொல்லி சொல்லுவார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைப்பு, தேசிய பாதுகாப்புக்கு பாரிய அச்சுறுத்தல். யார் சொல்ற? உதயகம்மன் வில சொல்லியிருக்கின்றார். பாவம் என்ன மனுஷன். ஆஸ்திரேலியாவில் இலங்கை பிரஜைக்கு 37 வருட சிறை. தனது மனைவியை தாக்கி கொலை செய்த குற்றத்துக்காக ஆஸ்திரேலியாவில் இலங்கையர் ஒருவருக்கு 37 வருட சிறை தண்டனை விதித்து அந்த நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. விக்டோரியா நீதிமன்றத்தினால் 47 வயதுடைய ஒருவருக்கே இவ்வாறு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள். 47 50 வயசு அரைக்கிழடு, அரைக்கிழடு இல்லையே முழுக்கிழடு, 25 தானே அரைக்கிழடு, முழுக்கிழடு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நான் பகுடியாக சொல்கிறேன். 2 ஆண்டுகளுக்கு முன் தகராறு ஒன்றின் போது அந்த நபர் தனது மனைவியை கொடூரமாக தாக்கி கொலை செய்தவுடன் தனது மகனையும் தாக்கியதாக குற்றம். இந்த செய்தி நாங்கள் ஏற்கனவே படிச்சிருந்தோம். அவருக்கு தான் 37 வருட சிறை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் வேறு மாதிரி பார்ப்போம். என்னென்னு சொன்னால், சில நேரங்களில் சில இது அவரை பொறுத்த வரைக்கும் இது எவ்வளவு பெரிய பாரிய ஒரு இழப்பாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் ஒரு நகைச்சுவையாக சொல்வதாக இருந்தால் சில மனைவிமாரின் வாயை மூடுறதுக்கு என்ன செய்கிறேன்றே தெரியாது. ஏண்டா எனக்கு தெரிஞ்சே பக்கத்து வீட்டில் என்ன நடக்குன்னு இன்று வரையும் தெரியாது. ஆனால் சத்தம் மட்டும் கேட்கும். ஆம்பளை சத்தம் இல்லை, பொம்பளை சத்தம். அந்த பொம்பளைகள் சத்தம் அப்படின்றோன்னே நீங்கள் யோசிக்கலாம், என்ன இவர் இப்படி கதைக்கிறாருன்னு சொல்லி. உண்மையிலேயே அந்த வாயை மூட வைக்கிறதுக்கு என்ன வழி இருக்கோ இறைவனுக்கு தான் தெரியும். அதை ஆண்கள் ஒவ்வொருவரும் கண்டுபிடித்தால் அதை விட சொர்க்கம் வேறு எதுவும் இல்லை என்ற அளவுக்கு இருக்குது. அதனால தான் என்னென்னு சொன்னால், இறைவன் ஆணை படைத்த பின் பெண்ணை படைத்தானா, பெண்ணை படைத்த பின் ஆணை படைத்தானா தெரியாது. ஆனால் ஆண் வலிமையானவன், ஆணுக்குத்தான் இது, பெண்களுக்கு இது குறைவு அப்படின்லாம் போராடுற பெண்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், டொமினேட் பண்ணுற நீங்கள் தான் டிமாண்டிங் இதில் இருக்கிற நீங்கள். என்னென்னு சொன்னால் அவ்வளோ தூரம் அந்த ஆண் வந்து பாவமோ உண்மையோ நல்லவரோ கெட்டவரோ பொய் செய்கிறாரோ களவு செய்கிறாரோ, ஆனால் ஒரு கல்யாணம் ஒன்று வந்த அப்புறம் அந்த பிள்ளை பூச்சி என்ன செய்யறேன்னு தெரியாது. அதுலேயும் வித்தியாசமானவர் தான் இந்த 37 ஆண்டு சிறை தண்டனை பெற்றவர் அப்படின்னு சொல்லி ஒரு நகைச்சுவையாக சொல்லலாம். இருந்தாலும் அங்கே என்ன நடந்ததுன்றது வந்து அந்த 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 ஒரு மனதுக்குள்ளே தான் தெரியும். ஆகவே இப்போ வீரகேசரி பத்திரிகை எல்லாத்தையும் நாங்கள் பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தி, மாகாண சபை தேர்தலுக்கான பிரேரணை அரசை முன்வைக்கும் அரசியல் கட்சி பிரதிநிதியிடம் ஜனாதிபதி அனுரகுமார உறுதி என்று சொல்லி அந்த செய்தி. அடுத்து, நான் நீருக்குள் அமிழ்ந்த பந்தை போன்றவள், விரைவாக மீண்டு வருவேன் ஹிருணிகா. நான் அவ தோத்திருந்தாலும் நான் நீருக்குள் அமிழ்ந்த பந்தை ஏழு என்று சொன்னால் நீருக்குள் அமிழ்த்தி வைக்கலாமே தவிர நீருக்குள் அமிழ்ந்த பந்து என்று சொல்லி சொல்வது மிகவும் இலக்கண பிழைகளில் ஒன்று. நீருக்குள் அமிழாது பந்து. நீங்கள் நீருக்குள் எறிஞ்சாலும் எறிஞ்ச அடுத்த கணமே வெளியே வரும். நீருக்குள் அமிழ்ந்த பந்து என்று சொல்லாங்க. நீருக்குள் அமிழ்த்தி பிடிக்கப்பட்டிருக்கின்ற பந்து என்று சொன்னால் ஒரு வேளையில் நான் ஒத்துக்கொள்ளலாம்.
சரியா? தமிழ் தமிழை கொல்லும் இல்லை, தமிழை வெல்லும் இல்லை. இது எல்லாத்தையும் தாண்டி எல்லா வார்த்தைகளுக்கும் ஒரு இது இருக்கின்றது. சில நேரங்களில் வந்து என்னென்னு சொல்கிறது, சில நேரங்களில் வெல்லும், சில நேரங்களில் கொல்லும் தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து தமிழிலேயே போட்டவருக்கு நான் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், நீருக்குள் அமிழ்ந்த பந்து இல்லை, நீருக்குள் அமிழ்த்தி வைத்து இருக்கின்ற பந்து திணறி எழுந்தாது வருவேன் என்று சொல்லலாம். அப்படி இல்லையண்டா அமிழ்த்தி வச்சிருக்கிறவங்களே எவ்வளோ நேரம் நீருக்குள்ள கையை வச்சிருக்கேன்னு விடலாம். நீருக்குள்ள எப்பயுமே பந்து அமிழ்ந்து இருக்காது, இருக்கவே இருக்காது, ஒரு செகண்ட் கூட இருக்காது. நீங்கள் அந்த செகண்டே இல்லை, இப்போ இவ்வளோ நாளாக போச்சுன்றதுக்காண்டி இதை சொல்லியிருந்தேன். என்னடா நீ வந்து தமிழில் அப்படி இப்படி இல்லை, நான் சொல்கிறேன் நம்மளுக்கு தெரியுமே. யாராவது பார்க்குறவங்க ஏதாவது விரிவுரை, தொகுப்புரை, வரவேற்புரை இப்படி என்றெல்லாம் வேணும்னு சொன்னால், இல்லாட்டி ஒரு பேராசிரியராக என்ன நியமிக்க வேண்டும் என்றாலும் உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் நியமியுங்கள், பிரச்சனை இல்லை. அமைச்சர் பன்னிலேகேயின் எம்பி பதவியை சவாலுக்குட்படுத்தி மனு என்று சொல்லி அந்த கிராம அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு மற்றும் பிரஜைகள் மேம்பாட்டு அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலேயும் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி வந்து செல்லுபடியேற்றது என்று சொல்லியிருக்காங்க. எட்கா ஒப்பந்தத்தை கைச்சாத்திட ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம், முன்னாள் எம்பி சரத் வீரசேகர தெரிவிப்பு. முன்னாள் எம்பி சரத் வீரசேகர ஏற்கனவே பல மனங்களை நோகடித்தவர் என்று சொல்லலாம். அவரது அறிவிப்புகள் எல்லாமே வந்து ஒரு இனவாதம் தலை தூக்கி இருக்கின்ற ஒருவர். இந்த அரசாங்கம் அவரது சில பல பழைய கருத்துக்களை மீண்டும் எடுத்து அதை வந்து விசாரிக்க வேண்டும் என்றதில் வந்து நாங்கள் ஒரு ஊடகவியலாளராக நாங்கள் சொல்லல, ஒரு பொதுமகனாக நான் சொல்கிறேன். அவர் பல நேரங்களில் பல நெஞ்சங்களை நோகடித்திருக்கின்றார். ஆக நீங்கள் பழசுகளை கிண்டுறீங்க, நாமல் ராஜபக்ச எக்ஸாம் அதை கிண்டுறீங்க அப்படின்னு சொன்னால் இவரது கருத்துக்களை கிண்டுங்க, இவரது செயற்பாடுகளை கிண்டுங்க. அதுக்கு பிறகு இவரை நீங்கள் அந்த பொது வழியில் கதைக்க விடுங்க. என்னென்னு சொன்னால் சில பேருக்கு இந்த கருத்துரிமையை விடக்கூடாது. சில பேர் வந்து அவர்கள் இந்த கருத்துரிமை என்ற பேரில் வந்து மற்றவனை கொல்றது, மற்றவனை அடித்து துவைக்கிறது, மற்றவன் என்னென்னு சொல்கிறது அந்த இனவாதம் பேசுவது, மற்றவனை சீரழிக்கும் விதமாக கதைப்பது, இது எல்லாத்துக்கும் அது கருத்துரிமை அல்ல. சரி, அவரது அந்த மேம்போக்கான சிந்தனை அதுகளை எல்லாத்தையுமே நிப்பாட்ட வேண்டும். ஆக மொத்தத்தில் சில நேரங்களில் கோபம் வரும். சீனாவில் ஜனாதிபதியை வரவேற்பதற்கு தயார் அந்த நாட்டின் உயர்மட்ட பிரதிநிதி தெரிவிப்பு. அடுத்தது சீனாவுக்கு போகிறார் என்று சொல்லி அந்த செய்தி வருகிறது. நடுவானில் விமானத்தில் பெண்ணிடம் அநாகரிகமாக நடந்த இலங்கையர் ஆஸ்திரேலியாவில் வழக்கு பதிவு. எங்கடாது இருந்த போறீங்க நீங்கள்லாம்? கடலுக்குள்ளேயும் போடுறீங்க இல்லை, வீட்லேயும் போடுறீங்க இல்லை, ரோட்லேயும் போடுறீங்க இல்லை. சரி, அதுதான் ஓகே, ஏதோ தாராளமாக பிடிபடுறீங்கன்னு பார்த்தா விமானத்துலேயும் போடுறீங்க இல்லை. என்னடா உங்களுக்கு அந்த சோதனைன்ற அளவுக்கு தான் இந்த செய்தி இருக்குது. குரங்குகளை சீனாவுக்கு அனுப்பும் திட்டம் இல்லை, அரசாங்கம் அறிவிப்பு. அப்போ எங்களை அனுப்புங்க தயவு செய்து, எங்களை ஏதாவது ஒரு நாட்டுக்கு சீனாக்கே அனுப்பி விடுங்க. நாங்கள் போய் பாங் உபாங் சுபாங் குபாங் அப்படின்னு இருக்கிறோம். இலங்கையின் பொறுப்பு கூறலை அர்த்தமுள்ளதாக்க உதவுங்கள், கனடிய அரசாங்கத்திடம் ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை என்று சொல்லி அந்த செய்தி வந்திருக்கிறது. அடுத்து சர்வதேச நீதிமன்றில் நிறுத்தப்பட்ட இஸ்ரேலியர் இலங்கைக்குள் நுழைவு, அவரை கைது செய்ய உதவுமாறு கோரிக்கை, தினக்குரல் பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தி. பலஸ்தீனிய பிரஜை ஒருவரை கொலை செய்து அவரது உடலை இழிவுபடுத்தும் வகையில் செயற்பட்ட இஸ்ரேலிய இராணுவ உத்தியோகத்தர் ஹெல் ஃபெரான்புக் இலங்கையில் தங்கியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனித உரிமை குற்றங்களுக்கான நீதிக்கான ஸ்தாபிக்கப்பட்டுள்ள ஹிந்து ரச்சாப் என்ற அமைப்பு இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. இன்டர்போல் சொல்லியிருக்கு இவரை கைது செய்ய சொல்லி. இவர் உண்மையிலேயே எங்கே இருக்கிறாரா இல்லையோ தெரியாது, பார்ப்போம். அனுர ஆட்சியில் இந்தியாவில் காலனியாக இலங்கை மாறுவதை தடுக்க முடியாது, ரணிலை விமர்சித்த அனுர இன்று அதே பாணியில் பயணம் அப்படி என்று சொல்லி மக்கள் போராட்ட இயக்கத்தின் தேசிய குழு உறுப்பினர் வசந்த முதலிக்கே தெரிவித்திருக்கின்றார் என்று சொல்லி அந்த செய்தி வந்திருக்கிறது. அடுத்து தினகரன் பத்திரிகை என்ற பிரதான தலைப்புச் செய்தி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த 102 பேர் முள்ளிவாய்க்கால் கடற்கரையில் ஒதுங்கியது, கரை ஒதுங்கியது. ஜனாதிபதி இந்திய விஜயத்தின் போது மாகாண சபை தேர்தல் நடத்தும்படி மோடி வலியுறுத்தவில்லை, சில ஊடகங்களில் உண்மைக்கு புறம்பான செய்தி விஜித ஹேரத் சொல்லியிருக்கிறார். வைத்தியர்களின் வயதிலை 63 அதிகரிப்பு, அமைச்சரவையிலும் அங்கீகாரம். அஸ்வசும பயனாளிகள் இம்மாதம் 27க்கு முன் வங்கி கணக்கை ஆரம்பிக்க வேண்டும், வங்கி கணக்குகள் இல்லாதோருக்கு அறிவிப்பு. ஆசி மெல்போர்ன் நகரில் இலங்கை பெண் கொலை, கணவருக்கு 37 வருட கடூழிய சிறை. இலங்கை மின்சார சபைக்கு ADB இடமிருந்து $150 மில்லியன் ஒப்பந்தம் நேற்று கைச்சாத்து. தற்பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்டுள்ள துப்பாக்கிகள் மீள வழங்க பணிப்பு. புற்றுநோய்களுக்கான தடுப்பூசி உருவாக்கியதாக ரஷ்யா அறிவிப்பு நேற்றைய தினம். இது ஒரு பெரிய செய்தியாக எங்களுடைய தயாரிப்பாளர் வந்து அதை வந்து நான் சொன்னேன், இதில் என்னடா பெருமைன்னு சொல்லி கேட்க, ஆனால் கேன்சருக்கு மருந்து வந்தது எவ்வளோ பெரிய பெருமை தெரியுமா உங்களுக்கு? அது பெருமை இல்லாட்டியும் அது ஒரு சாதனை என்று சொல்லி சொன்னேன். உண்மை என்னென்னு சொன்னால் வருத்தம், ஆனால் சிகிச்சை செய்ய முடியாது. சிகிச்சை செய்யலாம், ஒவ்வொரு உறுப்பாக வெட்டி கொண்டே இருக்க வேண்டும், ஒவ்வொரு சதையாக வெட்டி கொண்டிருக்க வேண்டும், அல்லது ரத்தம் மாற்றி கொண்டிருக்க வேண்டும். இப்படி கேள்விப்பட்ட எங்களுக்கு புற்றுநோய்க்கான தடுப்பூசி என்றால் எவ்வளோ நல்லா இருக்குது. நாங்கள் வந்து சின்ன வயசுல வந்து என்னென்னு சொல்கிறது, சின்னம்மை தடுப்பூசி, போலியோ தடுப்பூசி, இதெல்லாம் பார்த்த எங்களுக்கு இப்போ புற்றுநோய் தடுப்பூசி எவ்வளோ நல்லா இருக்கும். என்ன வாழ்த்துக்கள். ரஷ்யா இவ்வளவு போர் உச்சகட்டத்தில் நடந்து கொண்டிருந்தாலும் நாங்கள் இதையும் கண்டுபிடிப்போம் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். வாழ்த்துக்கள். பதினிடப்படாத 30,000 மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதிக்கு அனுமதி. நான் இது பற்றி மேலதிகமாக கதைச்சிட்டேன். ETCA உடன்படிக்கை இலங்கைக்கு மிகப்பெரிய நன்மையாகவே அமையும். எட்கா ETCA என்ற எட்கா நண்பர் என்று சொல்லி அது நேற்றையான் செய்தி மத்திய வங்கி ஆளுநர் சொன்னது இன்றைக்கு தினகரனில் வந்திருக்கிறது. அத்தனை பத்திரிகைகளிலிருந்து வந்த செய்திகளை உங்களோடு பகிர்ந்திருந்தோம். இப்போ தயாரிப்பாளர் மயூரனோடு சேர்ந்து நாளிதழ்கள் என்ற நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்றேன். நான் என்று உங்கள் அன்பின் RP Natheesh. வணக்கம் நேயர்களே.